எனக்கு வந்து இந்த மாநாடு, இந்த மீட்டிங்கு, கலைஞர் திமுக போட்டால் எங்கே போனாலும் அதை போய் பார்த்துட்டா தான் எனக்கு நைட்டு தூக்கம் வரும், உடம்பு ஃப்ரீ ஆகிடும், இன்னும் ரெண்டு அச்சியமாகிடும்.
சரி, சூப்பர். சரி,
அதனால் தலைவர் தொண்ணூற்றி ஒன்பது வயசுக்கு பேசினார் இல்லை, வாழ வரைக்கும் அதே மாதிரி தான் நான். கோயில் கூடாது என்பதற்காக அல்ல. நிறைய பேர் என்ன சொல்கிறானுங்க, நாங்கள் இந்து மதத்துக்கு வெறின்றானுங்க, பைத்தியக்காரனுங்க. கோயில் கூடாது என்பது கோயில் கொடியவரின் கூடாரமாக மாறிவிடக்கூடாது என்ப. பூசாரி தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக, பக்தி பகல் வேடமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக. இதோ குற்றவாளி கூண்டிலே நிற்கிறானே பூசாரி.
எங்கள் அப்பாவுக்கு அவர் வந்து எடுத்துட்டு வந்து கட்சியே அப்பா, அதுக்கப்புறம் இந்த கட்சி ஆரம்பிச்சுது. அது மாதிரி பெரியார் கொள்கையில் எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி நாங்கள் வந்தாங்க.
நீங்க எப்ப இருந்து பயணிக்கிறீங்க?
அது எங்களுக்கு இந்த திமுகன்னா எங்களுக்கு
ஏன் உதயநிதியான்லாம் இன்னைக்கு பேசுறாங்க இல்லையா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
அதான் உதயநிதிக்கும் விஜய்க்கும் ஏணி வச்சா கூட எட்டாது.
என்ன சொல்றீங்க?
அவனுடைய வளர்ப்பு வேற.
ஒரு சினிமா மாசம் அப்படின்னு சொல்றாங்க.
சினிமானா இப்போ எம் எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது சார். அதனால் வந்து நாட்டு மக்கள் நன்றி விசுவாசத்துடன் திமுக தான் ஓட்டு போடணும். அப்போ தான் நம்ம ஒரு மனுஷன் அர்த்தம்.
புரியுது.
சூரியனுக்கு ஓட்டு போட்டோம்னா ஆ
சந்தோஷமா இருக்கீங்க.
அதனால் அடுத்த முறைவும் எங்களுக்கு உதயநிதி தலைமையில் நம்ம ஸ்டாலின் வந்து உட்காரணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
அதனால் மிஸ்ஸா கொடுமை. தலைவர் ஐநூறு சிட்டி பாபு எம்மா பேர் செத்து விட்டாங்க. தலைவர் வந்து இங்கே எலும்பு ஒழிஞ்சு போச்சு, இந்த மாறு எலும்பு. அவர் சிறை கைதி, அவர் சும்மா வந்துடல பதவிக்கு. சின்ன வயசுலேருந்து குறிஞ்சி இல்லது. நான் எனக்கு அறுபத்தி ஏழு, எனக்கு அவருக்கு நாலு வயசு தான் வித்தியாசம் இருக்கும். அதுலேருந்து நான் அவராக கொடுக்குறேன்.
இருக்கைகளில் அமருமாறு
வணக்கம்.
எப்படி இருக்கு?
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் எப்படி ஏற்பாடு எப்படி இருக்குது?
ஏற்பாடு இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
இந்த மேடைக்கு முன்னால் வருகிற வளாகத்தில் யாரும் நிற்க வேண்டாம் கேட்டுக்கொள்கிறார்கள்.
எனக்கு வயசு அறுபத்தி ஏழு ஆக போதே, இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பார்த்ததே இல்லை.
தயவுசெய்து போய் உங்கள் இருக்கைகளில் அமர்ந்து சிறப்பிக்குமாறு அன்போடு இளைஞரணி தோழர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவ்வளோ ஆமாம், அவ்வளோ பெரிய அருமையான மாநாடு. திமுக வந்து ஒரு கட்டுக்கோப்பான மாநாடுன்றதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணம். எப்படின்னு கேட்டாக்கா, அண்ணா சொன்னார், தனித்தனியாக பெற்றெடுக்க முடியாத ஒரே வயிற்றில் பிறந்த தமிழ் தாயின் மக்களேன்னு அண்ணா சொன்னார். அதை அதை நிரூபிக்கிற வகையில் கலைஞர் வந்து இந்த காசு பணம் துட்டு மணி அதெல்லாம் அவருக்கு ரொம்ப வேஸ்ட்டு. அது நிறைய பேர் எதுனா சொல்லலாம். இப்போ நல்லவனையும் கெட்டவனுவான், கெட்டவனையும் நல்லவனுவான். ஆனால் கலைஞர் வந்து சாதாரண குடும்பத்தில் பிறந்து எந்த ஜாதி பின்பலம் பணபலம் எந்த பலம் இல்லாத எல்லாரையும் மிஞ்சி அந்த அதுக்கு முன்னே நான் அந்த மாணிக்க வாசகர் சொன்னார் திருவாசகத்தில், பார்வதி வந்து எழுத்துல ஏறினாங்க நாக்கில். அதே மாதிரி வந்து அந்த பராசக்தி பராசக்தி தலைவர் எழுதும்போது இருபத்தி ஓரு வயசு. அவர் இருபத்தி ஓரு வயசில் அந்த பராசக்தியில் எழுதின வசனங்குதே திருக்குறள் மாரி இந்த உலக அழியிற வரைக்கும் அந்த பட வசனம் எல்லாருக்கும் பகுத்தறிவு. கோயில் கூடாது என்பதற்காக அல்ல. நிறைய பேர் என்ன சொல்கிறானுங்க, நாங்கள் இந்து மதத்துக்கு வெறின்றானுங்க, பைத்தியக்காரனுங்க. கோயில் கூடாது என்பது கோயில் கொடியவரின் கூடாரமாக மாறிவிடக்கூடாது என்ப. பூசாரி தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக, பக்தி பகல் வேடமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக. இதோ குற்றவாளி கூண்டிலே நிற்கிறானே பூசாரி, அவன் இந்த அன்னை மாதாவின் பெயரால், பராசக்தியின் பெயரால் என் தங்கையின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறான்.
அதைத்தான் இந்த சமுதாயம் விரும்புகிறதான்னு கேட்டவர். அதே மாதிரி அந்த நல்லதங்காள் கதை நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஊர் ஊராக போய் நல்லதங்காள் கதையை சொல்லுவாங்க. எல்லாரையும் பசங்களாம் எடுத்துக்கன்னு தண்ணியில் போட்டு, பெண்கள் தண்ணியில் போட்டு அவங்க அன்னிகாரி கொடுமை பண்ணாங்கன்னு அவங்கள மீந்து செத்துருவாங்க. அதேமாரி இந்த நாட்டில் நடக்கூடாதுன்னு தான் தலைவர் வந்து விவசாயிகளுக்கு ஏழாயிரம் கோடி கடன் தள்ளுபடி பண்ணார். அது இந்த உலகத்தில் பரமசிவம் கூட செய்ய முடியாது. ஆமாம், அதே மாதிரி இலவச மின்சாரம். ரெண்டாவது வந்து அந்த ஜாதி கொடுமை ஒழிச்சாருன்னா சமத்துவபுரம் கட்டினார். இவர் யாரையும் கேட்கல, கட்டாயப்படுத்தலை. மற்ற முதலமைச்சர் மாதிரி தமிழ்நாட்டு ஆண்ட மாதிரி சந்தர்ப்பவாதியாக இல்லை, தன்னுடைய கொள்கையை வந்து பண்ணார். சமத்துவபுரம் எல்லாரும் சமுதாயம் ஒன்றா இருக்குன்னு பண்ணார். ரெண்டாவது வந்து கோயிலில் இந்த பாருங்க, ஆண்டவன் சொன்னதையே மாற்றி எழுதினார். அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராகலாம். இந்த உலக வரலாற்றில் நீங்கள் ஒன்றா எங்கே ஒன்றாலும் பாருங்கள், ஜாதி கொடுமை தீண்டாமல் தொட்டா தீட்டு தண்ணியில் தண்ணி எடுக்கக்கூடாது, குளத்துல இறங்கக்கூடாதுன்ற வயசு இன்னைக்கு நான் இல்லை, எல்லா ஜாதியும் பிராமணமாக்கி எல்லா ஜாதியும் அர்ச்சகராக்கி தமிழில் அர்ச்சனை செய்யப்படும். தமிழுக்காக வாழ்ந்த ஒரு தலைவர் அவர் அப்படி போனார். தளபதி வந்தார் இல்லை, இந்த சமுதாயத்தை கட்டிக்காகணும்னா அதுக்கு ஒரு வாரிசு வேணும். தலை தடி எடுத்தவங்களாம் தன்னால ஆக முடியாது. எத்தனையோ நடிகர் வந்தாங்க. சிஎம் வரும்போதே சிஎம் வரான்.
ம் ம்
திமுக அப்படி கிடையாது. பெரியார் ஆரம்பித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது திமுகவுக்கு முன்னாடியே ஆரம்பித்தார் பெரியார். அண்ணாங்க இருபது வருஷம் இருந்தார், கட்சியை நடத்தினார். அப்புறம் அண்ணா வந்து நம்ம வந்து வெறும் ஆளாக இருந்தால் செய்ய முடியாது, பெரியார் கொள்கையை அரசியல் பங்கு கூடாதுன்னு. அதனால் நம்ம ஒரு ஆட்சிக்கு வரணும். ஆட்சிக்கு வந்து அதிகாரத்தை கைப்பற்றினா தான் நம்ம அதை நிறைவேற்ற முடியும். அதே மாதிரி தன் தலைவர் வந்து ஆட்சிக்கு வந்து தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்தி நாட்டு மக்களுக்கு நினைச்சது செஞ்சார். கோயில் கூட அதை மாதிரி எல்லாம் நிறைய பண்ணார். அதே மாதிரி இப்போ தளபதி வந்தார் இல்லை, பெண்களுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்ற கட்டாயம் இல்லை.
இவர் என்ன செஞ்சிருக்காரு?
அந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் போட்டார் பெண்களுக்கு, கல்லூரி பெண்களுக்கு. கொடுமை பண்ண அந்த அதனால பெண்கள் பிறந்தால் பாரமாக நினைக்கிற உலகத்தில் அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து படிக்க வச்சார்.
உரிமை உரிமை
நான் முதல்வன் திட்டம் மருத்துவம் கொடுத்தாரு. அப்புறம் அந்த படிக்காத பசங்கிறாங்களே அவங்களுக்கு கோச்சிங் கொடுக்க முடியாது, கோச்சிங் கொடுக்க முடியாது, ஏழை வசதி இல்லாத படிக்க முடியாத. இன்றைக்கி அவர்கிட்ட படித்தவங்களாம் ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, கலெக்டரு எங்கேயோ போகிறாங்க. அப்படியே பஸ் ஓட்ட கொடுத்தாரு. அவர் செய்யாத எதுவுன்னு சொல்லலை. இப்போ அது மாதிரி இந்த சமுதாயம் வந்து அனாதை ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இளைய தளபதி உதய ஸ்டாலின் வந்தார் இல்லை, அவர் இன்னொரு நூறு வருஷத்துக்கு இந்த கட்சி நடத்துறதுக்கு ஒரு ஆளுக்கு இது. நாங்கள் வந்து வாரிசு இல்லாத வாரிசு வாரிசு முட்டாள் பசங்க சொல்கிறாங்க,
ஆமா, வாரிசு அரசுன்றாங்க, நீ உதவி வேண்டாம்னு சொல்றாங்க.
அவனுங்க பைத்தியக்காரனு. இப்போ நான் சம்பாதிக்கிறேன் என் சொத்து, என் கடனையும் எங்கள் பையன் தான் அடிக்கணும், என் சொத்தையும் எங்கள் பையன் தான் மெயின்டைன் பண்ணணும். ஊரில் இருக்கிற நான் பண்ணுவான். நான் எதனா தப்பாக சொன்னால் கோபமாக இருக்கான், எதிர்கட்சிக்காரனை குற்றம் சொல்லக்கூடாது. அவனுக்கு வாரிசு இல்லை, ரெண்டு மூணு பெரிய மனுஷனுக்கு வாரிசு இல்லை, சிஎம் இருந்தாங்க, வாரிசு இல்லாதவன் இல்லைன்னு தானே சொல்லுவான். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க என் வாரிசு, ஏன்னா இந்த கட்சியை கட்டு காப்பாற்றணும். அங்கே எடப்பாடி மாதிரி பழனிசாமி மாதிரி அவங்க மாதிரி சண்டை போடக்கூடாது. இன்றைக்கி அந்த சசிகலா ஒரு பக்கம், தினகரன் ஒரு பக்கம், யாரும் அது ஜெயிக்கட்டும் தோக்கட்டும். இந்த நாட்டுக்கு காந்தி எப்படி சுதந்திரம் வேணும்னு சொன்னாரோ, முழுமையான சுதந்திரம் பெரியார், அண்ணா, கலைஞர், தளபதி தான் வாங்கி கொடுத்தாங்க. அந்த சுதந்திரம் வந்து ஏழை மக்களுக்கு போய் சேரணும். அங்கே மேலே சமுத்திரத்துலேருந்து ஆற்றுலேருந்து கடைமடைக்கு போகிற தண்ணி, அதை தான் திராவிட கழகம் செய்யுது. அது எம்ஜிஆர் இருந்தாலும் திராவிடம் தான், ஜெயலலிதா இருந்தாலும் திராவிடம் தான். அதில் தான் கலர் அவங்க மாறி இருக்கலாம், கொள்கை இருக்கலாம். ஆனால் திராவிட கொள்கை தான் அவங்களும்.
ஆனா இப்ப திருப்பரங்குன்ற இஷ்யூலாம் பெருசாக்குறாங்கல்ல, பிஜேபி பேசும் பொருளா மாறிட்டாங்களே.
அவங்க சார் இந்த காலத்தில் வந்து கோயிலே நம்ம போகக்கூடாதுன்னு சொன்னது அந்த ஆர்எஸ்எஸ். இன்னைக்கு ஓட்டு வாங்கிறதுக்காக என்ன பண்ணுறான், நம்மளை தூக்கின்னு ஆடுறான் சாமியை, வேறு பாதுகாப்பு இல்லை அவனுக்கு. அதே மாதிரி இந்திரா காந்தி எமர்ஜென்சி போட்டாங்கல்ல, இந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவரும் என்ன பண்ணான் தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு தான் வந்தான். இந்திரா காந்தி பூரா மாநிலத்துக்கு கழிச்சிட்டாங்க, தமிழ்நாட்டை கலைக்கல. அதை என்ன பண்ணால் எல்லாரும் மது தாண்டவதே, ராம் ஜெத்மலானி, ஜெயபிரகாஷ் நாராயணன், இந்த சுப்பிரமணிய சாமி ஒருத்தங்கிறானே அவன் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து இலங்கைக்கு தப்பி போய் அவனுங்களை காப்பாற்றுன்ட்டு உண்மையான ஜனநாயகவாதி கலைஞர் தான்.
ம் ஆமா,
அதனால் துணிச்சு நின்னார். எனக்கு எதுவும் முக்கியம் இல்லை, இந்த நாடு முக்கியம், தேசம் முக்கியம், ஆட்சி முக்கியம். அதனால் மிஸ்ஸா கொடுமை தலைவர் ஐநூறு சிட்டி பாபு எம்மா பேர் செத்து விட்டாங்க. தலைவர் வந்து இங்கே எலும்பு ஒழிஞ்சு போச்சு, இந்த மாதிரி எலும்பு. அவர் சிறை கைதி, அவர் சும்மா வந்துடல பதவிக்கு. சின்ன வயசுலேருந்து குறிஞ்சிலேருந்து நான் எனக்கு அறுபத்தேழு, எனக்கு அவருக்கு நாலு வயசு தான் வித்தியாசம் இருக்கும். அதுலேருந்து நான் அவராக கொடுக்குறேன், அதுலேருந்து தலைவரை பார்த்துக்கிறேன். தலைவர் வந்து சாதாரண இல்லை. உலக்கடத்தில் இரும்பு காய்ச்சி அடிப்பாங்கள்ல, அதே மாதிரி இரும்பில் காய்ச்சி வந்த உதய தளபதி உதயநிதி. அதனால் வந்து நாட்டு மக்கள் நன்றி விசுவாசத்துடன் திமுக தான் ஓட்டு போடணும். அப்போ தான் நம்ம ஒரு மனுஷன் அர்த்தம்.
ஓ புரியுது.
சூரியனுக்கு ஓட்டு போட்டால் தான்,
ரொம்ப எமோஷனா இருக்கீங்களே.
ஓட்டு போட்டால் தான் விசுவாசம். ஆனால் எப்படி வேணாலும் போடுறான், எப்படி வேணாலும் இருக்கிறான், அது வந்து அவங்க தான் மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் இந்த முறை பெண்கள் முடிவு பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
பஸ்ஸுக்கே போகிறோம், பாஞ்சு ரூபா பத்து ரூபா இல்லைன்றதுனால நாங்கள் ஏறிக்கிறோம் இறங்கிக்கிறோம். ஒரு எமர்ஜென்சிக்கே திருவண்ணாமலை வரோம், வீட்டுக்கு போயிடுறோம். அது ஒரு எங்களுக்கு நல்ல வாய்ப்பு.
ஐயா உங்க பேர் சொல்லுங்க. என் பேர் பாண்டியன்.
கையை இப்போ எங்களுக்கு முட்டி வலி கால் வலி, ஆனால் இப்போது ஆயிரம் ரூபாய் போட்டார் நேற்று, எனக்கு வந்துடுது.
வேடந்தவாடி சார். பிரம்மாண்டமாக இருக்குது. அதான் சொன்னேன், நான் இருபது அறுபத்தேழு வயசு.
அது எனக்கு ஒரு நல்ல இந்த நேரத்துக்கு எனக்கு அது ஒரு உதவி.
நான் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த மாநாட்டையும் நான் மிஸ் பண்ணதில்லை.
அதே இப்போது எனக்கு அது இப்போ இந்த நேரத்துக்கு எனக்கு அது ஒரு பிரசாதம் மாதிரி.
ஆமாம், திமுக மாநாடு அவ்வளோ பண்ணிக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா எனக்கு இப்போ வந்து நடக்க முடியல, முட்டி வலி.
ஆனால் இதை மாதிரி ஒரு மாநாட்டை எங்கள் மாவட்ட ஆட்சியர் அண்ணன் ஏவாவேல் அவரு கலைஞர் என்ன சொன்னார்?
நிறைய நான் ஹோட்டலில் வேலை செஞ்சேன், நல்லா சம்பாதிச்சேன். இந்த மாதிரி கட்சி எங்கே இருந்தாலும் மீட்டிங்கன்னா நாங்கள் மூணு நாளைக்கு முன்னே போயிடுவோம் சாப்பாடு கட்டின்னு. நான் ஒரு மகளிர் அணி, எங்கள் வீட்டுக்காரர் தொண்டர் அணி, திருவண்ணாமலை மாவட்டம்.
ஏவாவேல்னா ஏ வா, எதுலையும் வல்லவர், எதுலையும் வின் பண்ணுவார், ஜெயிப்பார்னு சொன்னார்.
என் பையன் இப்போ இளைஞர் அணி.
அதை நிரூபிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு வேலையும் நான் செஞ்சுக்கிறேன் மாவட்டத்தில்.
அதனால் நல்லா நாங்கள் ஒரு எங்கள் அப்பாவே வந்து நாவு நெடுஞ்சாயன்னு ஒருத்தர்.
எனக்கு அவர் ரொம்ப சாமி
எடுத்து தராங்க உங்களுக்கு.
ஆமாம், எங்கள் அப்பாவுக்கு
அப்படின்னு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருல்ல, அந்த
ஓ, உங்க அப்பா
அதில் நாங்கள் பிறந்தோம் நாலு பேர்.
சுதந்திரத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி கடைமடை வரைக்கும் போகணும்.
எங்கள் அண்ணா ரெண்டு, நான், தம்பி, தங்க. அது மாதிரி எங்கள் குடும்பமே இப்போ அது மாதிரி
காந்தி வந்து முந்நூறு ரூபாய் வாங்கினார்,
திமுக தானா?
திமுக தான்.
கொஞ்சம் வாங்கினார் பேர்.
எங்களுக்கு எது
அதில் அந்த
நாவலர் நெடுஞ்செழியன் யாரு தாலி எடுத்து கொடுத்தாரு?
எங்கள் அப்பாவுக்கு.
ஓ, சரி சரி.
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் முருகை எம் எம்பியாக இருந்தார், எம்எல்ஏ இருந்தார். அவர் அவர் மூலயமா வந்து எங்கள் நாங்கள் மங்களம் திருவண்ணாமலைலேருந்து பாஞ்சு கிலோமீட்ரு. எங்கள் அப்பாவுக்கு அவர் வந்து எடுத்து வந்து கட்சியை அப்பா அதுக்கப்புறம் இந்த கட்சியை ஆரம்பிச்சுது. அது மாதிரி பெரியார் கொள்கையில் எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி நாங்கள் வந்தாங்க.
நீங்க எப்ப இருந்து பயணிக்கிறீங்க?
அது எங்களுக்கு இந்த திமுகன்னா எங்களுக்கு அதான் அவ்வளோ உதவி, எங்களுக்கு நல்ல கொள்கையாக இருக்குது. அதான் ஜனங்களுக்கும் நல்ல நடத்துகிறாரு. அது வழி நடத்துது. இதே மாதிரி இப்போ இளைஞர்களுக்கும் நல்லா கொஞ்சம் வேலை போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லா வாய்ப்பாக இருக்கும். பஸ்ஸு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இப்போ இலவசமாக அந்த அரிசி கொடுக்குறது, பருப்பு கொடுக்குறது, அதுவும் ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதனால் அடுத்த முறையும் எங்களுக்கு உதயநிதி தலைமையில் நம்ம ஸ்டாலின் வந்து உட்காரணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
இந்த இருக்கிற கட்சியை எல்லா எல்லாரும் தொண்டருங்க நல்லா செஞ்சு உட்கார வச்சா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
விஜயா உதயநிதியான்லாம் இன்னைக்கு பேசுறாங்க இல்லையா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் உதயநிதிக்கும் விஜய்க்கும் ஏணி வச்சா கூட எட்டாது.
என்ன சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க?
அவனுடைய வளர்ப்பு வேற.
அவர் சினிமா மாசு அப்படின்னு சொல்றாங்க.
சினிமானா இப்போ எம் எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியும் சார். எம்ஜிஆருக்கு கூட்டாளியாக இணையாக நடிச்சவர் செவாலியர் விருது வாங்கினார். சிவாஜி கணேசனே ஒரு டெபாசிட் வாங்க முடியல, ஒரு இடம் ஜெயிக்கல. அது எல்லாரையும் பண்ண முடியாது. கலைஞர் இன்னும் கொண்டா எம்ஜிஆர் கூட அதெல்லாம் சின்ன ரத்தத்தில் ஊறந்த கட்சி. அவரை மக்கள் ஏற்றுக்கலாம், தலைவர்னு ஏற்றுக்கலாம். அம்மா கூட கூட இருந்தாங்கல்ல, எம்ஜிஆர் கூட முப்பது இருபது பர்சன்ட் நடிச்சாங்க. அவன் ஜானகியே மனைவின்னு ஏற்றுக்கல தமிழ்நாட்டுக்காரங்க, ஜெயலலிதா அம்மான்னு ஏற்றுக்கினாங்க, ஓட்டு போட்டாங்க.
ஓ, சரி
ஆனால் அவங்களும் நல்லா பண்ணாங்க. முதல்ல தான் கொஞ்சம் சரியாக பண்ண முடியல, ரெண்டரை வருஷம் ஃபஸ்ட்டு, அப்புறம் நல்லா அருமையான ஆட்சி பண்ணாங்க. அதனால் விஜயெல்லாம் காணாத போயிடுவான்.
அப்படி சொல்றீங்களா?
ஆ, இன்னைக்கு வேணா பாருங்க, நிச்சயம்.
சரி சரி சரி.
எம்
இந்த வயசான ஆளெல்லாம் எப்படி நீங்க எதுக்கு வர்றீங்க? வயசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமாம்
அப்படிங்கும்போது நீங்க கொஞ்சம் வர யோசிக்கணும் இல்லையா?
ஆமாம்
நீங்க உங்களை மாதிரி முதியோர் பாதுகாக்கிற சிக்கல் ஒன்றரை லட்சம் பேர் வர்றாங்க.
ஆமாம் ஆமாம் சார், நான் வந்து பெரியார் அண்ணா கொள்கையில் வளர்ந்தவன்.
அப்ப நீங்க வர்றது சரியான கேள்வி இருக்குல்ல?
பெரியார் வந்து தன்னுடைய மரண பருக்கள் இருக்கும்போது கூட அரசியல் பண்ணிக்கின்னு பேசிக்கின்னு மக்களுக்காக பாடுபட்டார். பெரியார் இருக்கிறாருல்ல, பெரியார் தன்னுடைய மூத்திர பைய வச்சுக்கின்னு மூ மூத்திர பைய வச்சுக்கின்னு பதிமூணு வருஷமாக மூத்திர பைய வச்சுக்கின்னு இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பகுத்தறிவு தீண்டாமை ஒழிக்க சமூக புரட்சிக்காக தன்னுடைய வாழ்க்கையை இருந்தவர் பெரியார்.
அவ்வளோ முடிச்சு
அவர் சாதாரண குடும்பம் இல்லை, அவர் பணக்கார குடும்பம். அவர் இருபத்தி ஒரு வயசில் வெள்ளைக்காரன் ஆட்சியிலேயே வெள்ளைக்காரன் ஆட்சியிலேயே அவர் வந்து மேயராக, ஈரோடு மேயராக இருந்தவர், பேரூராட்சி தலைவராக இருந்தவர்.
முடிச்சு நான் அனுப்பிச்சு வச்சேன்.
அவர் இந்த காந்தியை விட இன்னும் கேட்க போனால் இந்த இந்தியா சுதந்திரம் வாங்கன்னு சொல்கிறேன், சுபாஷ் சந்திர போஸ் அவங்க போஸ் அவங்களாம் கூட கிடையாது. முழுமையான சுதந்திரம் மக்களுக்கு கிடைக்கணும்னா அது பெரியார் தான். அதுக்காக தான் அவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் மட்டும் கொள்கை இருந்தால் போதுமா? அதுதான் அண்ணா வந்து தாய் மாதிரி. தந்தை பெரியார் கடுமையாக சொல்வார், அண்ணா வந்து இனிமையாக சொல்வார். தாய் மாதிரி சாப்பாடு ஊட்டி இப்படி இதை இப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்.
கலைஞர் கலைஞர்
கலைஞர் வந்து ரெண்டு பேருக்கும் தவ புதல்வன். தமிழ் தாய் பெரியார் அண்ணாவுக்கு அவர் கிடைச்ச தவ புதல்வன். நம்ம தமிழகத்துக்கு ஒரு வரப்பிரசாதம். இந்த அவர் காலத்தில் பிறந்தோம், கலைஞர் காலத்தில் பிறந்தோம், வளர்ந்தோம், இருந்தோம்.
பெரியார்னால இன்னைக்கு வயசான வரேன்றீங்களா?
ஆமாம், நான் அதே மாதிரி நான் மூணு வேளை இன்சுலின் போடுறேன்.
சரி
எனக்கு மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணு வேளை இன்சுலின் போடுறேன். உடல் ஆரோக்கியமாக இருக்க கொஞ்சம் ஒரு வருஷம் படுத்திருந்தேன். ஆனால் இப்போ நல்லா இருக்குது. எனக்கு வந்து இந்த மாநாடு, இந்த மீட்டிங்கு, கலைஞர் திமுக போட்டால் எங்கே போனாலும் அதை போய் பார்த்துட்டா தான் எனக்கு நைட்டு தூக்கம் வரும், உடம்பு ஃப்ரீ ஆகிடும், இன்னும் ரெண்டு அச்சியமாகிடும்.
சரி, சூப்பர்.
அதனால் தலைவர் தொண்ணூற்றி ஒன்பது வயசுக்கு பேசினார் இல்லை வாழ வரைக்கும், அதே மாதிரி தான் நான். அவர் கலைஞரால் வளர்க்கப்பட்டவர், அண்ணா பெரியாரெல்லாம் பண்ணி. அதே மாதிரி ஜோ பைடன் நான் படித்தேன் நான். அவன் ஜனாதிபதி அமெரிக்கா, அவனுக்கு ஹார்ட் ஆப்ரேஷனா பேசவே முடியாதான். அவர் தினசரி வைத்தியம் பண்ணிக்கின்னு அந்த அமெரிக்காவுக்கு ஆட்சி பண்ணார் ஜோ பைடன். அதெல்லாம் பார்க்குறேன் இல்லை நம்ம. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் என்னென்னா முரசொலி படிக்கிறது தான். நான் வந்து பதினெட்டு வயசுலேருந்து முரசொலி படிக்கிறேன் நான் தான். அதுதான், வேற ஒன்றும் காரணம் இல்லை. தளபதியை நம்ம வெற்றி பெற செய்யணும். அவரை மீண்டும் முதலமைச்சரானால் எனக்கு ஓகே.
விவசாயம் வெளுகாசாயம் என்னான்னு கேட்டார். யாருக்கும் தெரியல, ஏழை மக்கள் விவசாயிங்களுக்கு. விவசாயத்துக்கு வந்து ஃபஸ்ட்டில் வந்து நிலத்துக்கு வந்து பம்ப் செட்டுக்கு கரண்ட் பில்லு இல்லைன்ட்டு தள்ளுபடி பண்ணார். ரெண்டாவது வந்து நின்னார், திருவண்ணாமலை மாவட்டம் தான் வந்தார். அப்புறம் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு டிவி, ஒரு ஒரு சிலிண்டர், ஒரு அடுப்புன்னு சொன்னார்.
ஓகே, கொடுத்தாரா?
கொடுத்தாரு.
ஓகே.
அவர் ஒரு ஆசீர்வாதம். அவர் என்ன சொன்னார்? டிவி டிவி அடுப்பு, சிலிண்டரு ஃப்ரீயாக கொடுக்குற மக்களுக்கு அப்படின்னாரு. அது கொடுத்தாரு. அப்புறம் என்ன தெரியுமா? காடு ஒரு வெறுக்குச்சி கூட யாரும் போகிறது கிடையாது. காடு இன்னைக்கு எப்படி இருக்குது? அவர் எங்களை கலைஞர் கலைஞர் சொன்னார், நாங்கள் வந்து டிவி கொடுக்குறோம், அடுப்பு, ஒரு சிலிண்டர் கொடுக்குறோம், நீங்கள் வந்து காட்டு பக்கம் போகக்கூடாது, வெறுக்குச்சி எடுக்கக்கூடாது
அப்படி சொன்னாரா? சரி சரி.
அப்படி சொன்னார். அதே மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்குது. சிலிண்டரு அடுப்பு கொடுத்தாரு. இந்த பக்கம் காட்டு பக்கம் எந்த மக்களும் போக போகிறதே கிடையாது. இப்போ காடு எப்படி இருக்குது, இவர் எப்படி வளர்றாரு, அதே மாதிரி காடு எல்லாம் தோப்பாக்குது, நல்லா வளரணும், ஆசீர்வாதம். ஒன்று விஷயம், அங்கே சுமை தூக்கம் தொழிலாளர், சுமை தூக்கம் தொழிலாளர் திருவண்ணாமலை மாவட்டம் தான்.
நீங்க
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தாறில் வந்தார் கலைஞர். அங்கே வந்து மீட்டிங்கன்னா ஆள் காலேஜ், கவர்மெண்ட் காலேஜ், பெங்களூர் ரோட்டில் அங்கே தான் வந்து பார்த்தோம். அவர் கொடுத்த ஆசீர்வாதம் நீங்கள் நல்லா நடக்கும், மழை போல வளரணும் அவர் கலைஞர். அதே மாதிரி மு க ஸ்டாலிங்க எல்லாருமே உதவி பண்ணுறாரு.